தேசிய இனங்களுக்கான முக்கியத்துவம் தமிழர் தேசிய இயக்கம் இதுக்குள்ளாரையும் இருக்குது தான் அப்படின்றத பேசிக்கிட்டு இருந்தீங்க வலுவா.
அதாவது இந்த தேர்தலில் குறிப்பாக திருச்சபையை பொறுத்த மட்டும் இது இந்தியாவை காப்பாற்றணும், அதாவது பாசிச சக்திகள்லேருந்து இந்தியாவை காப்பாற்றணும் அப்படிங்கிற ஒரு அஜெண்டாவை முன்னிறுத்தி, அந்த கருத்தியலை முன்னிறுத்தி தான் நிறைய வேலைகள் அவங்க பேசினாங்க, செஞ்சாங்க.
ம் ம்
இந்தியாவை பாசிச சக்தி சக்திகளிலிருந்து காப்பாற்றணுங்கிறதுல எங்களுக்கும் உடன்பாடு, உங்களுக்கு இருக்கிற அதே உடன்பாடு எங்களுக்கு இருக்குது.
ம் ம்
ஆனால் எந்த பாசிச சக்திகிட்டேருந்து காப்பாற்றி நம்ம யார்கிட்ட கொடுக்க போகிறோம்? மதவாத கட்சி அப்படிங்கிறத தாண்டி ஒரு கட்சியாக மட்டும் bjp congress ரெண்டையும் நம்ம வந்து அளந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால்,
உங்களை நீங்கள் ஆதரிக்கிறது வந்து Seeman ஆதரிக்கிறீங்க, கரெக்டாக?
ஆமாம்.
இப்போ Seeman ஐ ஆதரித்தால் bjp க்கு ஓட்டு போட்ட மாதிரி தான் அர்த்தம் அப்படின்னு சொன்னாங்க, பி டீம் அப்படின்னு சொன்னாங்க. இதை எப்படி நீங்கள் உடைச்சிங்க இதை?
ஆ இது வந்து இந்த தேர்தலில் எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு வாய்ப்பாக இருந்தது. என்ன அப்படின்னு சொன்னால், இந்த சின்னம் இல்லாமல் போனது, அது தெரிஞ்சு நடந்ததா தெரியாமல் நடந்ததான்னு தெரியலை.
ம்
அதுலேயும் ஒரு நல்ல காரியம் ஒன்று நடந்திருக்கு. என்ன அப்படின்னு சொன்னால், naam tamilar சின்னத்தை எதுக்காக முடக்கணும், அதை முடக்குனது யார்? ஏன்னா
கிறித்துவ மக்கள் மத்தியில் இப்போ தமிழ் தேசிய தளத்துக்கான வாக்கு கூடுதுன்னு சொல்கிறீங்களா, கூடி இருக்குன்னு சொல்கிறீங்களா?
ஆமாம், கூடு கூடு கூடி இருக்குதுன்னு நாங்கள் சொல்கிறோம்.
ம் ம்
naam tamilar bjp யுடைய பி டீம் அப்படின்னு சொல்கிற அந்த அந்த கருத்து வந்து முற்றிலும் அடிபட்டு போய் நிற்குது. அது வந்து அவங்களுக்கு பெரிய ஒரு சிக்கலான ஒரு விஷயமா மாறி அடுத்து வர்ற சட்டமன்ற தேர்தலில் குறிப்பாக கிறிஸ்தவர்கள் வாழ்கின்ற அதிகமாக வாழ்கின்ற பகுதிகளில் நாங்கள் வந்து இந்த தெருமுனை பிரச்சாரம் மாதிரி நடத்தலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயங்களை, ஏன்னா அவங்க வைக்கிற எல்லா கேள்விக்கும் மக்களுக்கு ப பதில் சொல்லணும்.
ம் ம் ராவணா பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் ராவணா நல உரிமைகளுக்கு வணக்கம். தமிழர் தேசிய கிறித்துவர் இயக்கத்தினுடைய தலைவர் மதிப்புக்குரிய அருட்தந்தை மைப்பா ஜேசுராஜ் அவர்களை நம்ம சந்திக்கிறோம். வணக்கம் தேர்தலுக்கு முன்பாக சந்தித்தது தேசிய இனங்களுக்கான முக்கியத்துவம் தமிழர் தேசிய இயக்கம் இதுக்குள்ளாரையும் இருக்குது தான் அப்படின்றத பேசிக்கிட்டு இருந்தீங்க வலுவா.
ஐயா வணக்கம்.
அந்த தேர்தல் முடிவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, கிறித்துவ சபைக்குள்ளாக எப்படிலாம் வேலை செய்தாங்க, எப்படிலாம் போனாங்கன்னு. உங்களுடைய கருத்து மக்கள்கிட்ட போய் சேர்ந்ததா? நீங்கள் உங்களுடைய உங்களுடைய திட்டம் வச்சுருந்தீங்களா, அது போய் செயல்படுத்த முடிஞ்சதா, சென்றடைந்ததா அப்படின்ற கேள்வி அங்கேருந்தே தொடங்குவோம்.
ம்.
ம் எதிர்த்தரப்பு என்ன பண்ணாங்க, நீங்கள் என்ன பண்ணீங்க அப்படின்றத.
அதாவது இந்த தேர்தலில் குறிப்பாக திருச்சபையை பொறுத்த மட்டும் இது இந்தியாவை காப்பாற்றணும், அதாவது பாசிச சக்திகள்லேருந்து இந்தியாவை காப்பாற்றணும் அப்படிங்கிற ஒரு அஜெண்டாவை முன்னிறுத்தி, அந்த கருத்தியலை முன்னிறுத்தி தான் நிறைய வேலைகள் அவங்க பேசினாங்க, செஞ்சாங்க.
ம் ம் ம்
அப்படி செய்கிற போது தான் நாங்கள் என்ன சொல்லி நாங்கள் என்ன சொன்னோம் அப்படின்னு சொன்னால், இந்தியாவை பாசிச சக்தி சக்திகளிலிருந்து காப்பாற்றணுங்கிறதுல எங்களுக்கும் உடன்பாடு, உங்களுக்கு இருக்கிற அதே உடன்பாடு எங்களுக்கு இருக்குது.
ம் ம்
ஆனால் எந்த பாசிச சக்திகிட்டேருந்து காப்பாற்றி நம்ம யார்கிட்ட கொடுக்க போகிறோம் அப்படிங்கிற கேள்வியை தான் நாங்கள் முன் வச்சோம்.
ம்
அவங்களுடைய பிரச்சாரம்லாம் எப்படி இருந்தது அப்படின்னு சொன்னால், congress கூட்டணிக்கு, இந்திய கூட்டணிக்கு ஓட்டு போட்டோம் அப்படின்னு சொன்னால் bjp இருந்து நம்ம இந்தியாவை காப்பாற்றிடலாம் அப்படின்னு அவங்க சொன்னாங்க.
அவங்கனாக்கா திருச்சபைக்குள்ள மற்றவங்க.
திருச்ச திருச்சபையில் உள்ள மற்ற நாங்கள் என்ன சொன்னோம், bjp வந்து நீங்கள் நமக்கு எதிரி, congress வந்து நமக்கு துரோகி, அதனால எதிரிட்டு எதிரிட்ட இருந்து பிடுங்கி துரோகிட்ட கொடுக்க போறீங்களா அப்படிங்கிற கேள்வியை கேட்டோம்.
ம் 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 துரோகி கிட்ட கொடுக்குறீங்க. ம் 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 ம்
ஏன்னா நாங்கள் வச்ச கேள்விகள் வந்து பல கேள்விகளை முன்வைக்கிறோம். என்ன அப்படின்னா, இந்த எழுபது வருஷ சுதந்திர இந்தியாவில் அறுபது வருஷமாக ஆண்டது congress தான்.
ம் ம்
அப்போ இந்த பத்து வருஷத்துல தான் bjp வந்து ஆண்டுகிட்டு இருக்குது. அதுக்கு முன்னால் அறுபது வருஷம் congress தான் ஆண்டு இருக்குது.
ம்
அப்போ இன்றைக்கு இந்த பத்து வருஷத்துல வந்த பாதிப்புகளை நம்ம பேசுகிறோம். இந்த பாதிப்புகளுக்கு வந்திருக்கு அப்படின்னா இதை விட மோசமாக தானே இன்னும் அறுபது வருஷம் இருந்திருக்கணும்.
ம்
இப்பவுமே இப்படி இருக்குதுன்னா இந்த அறுபது வருஷமும் இப்படி தானே இருந்திருக்கணும்.
ம் ம்
அப்போ bjp நல்ல கட்சி அப்படிங்கிறதுக்காக நான் சொல்லலை, ஒரு யதார்த்தமாக அப்ஜெக்டிவாக மதம் அப்படிங்கிறத தாண்டி நீங்கள் நின்று யோசிச்சு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், மதம் மதவாத கட்சி ஓகே, அது பிரச்சனை கிடையாது.
ம்
மதவாத கட்சி அப்படிங்கிறத தாண்டி ஒரு கட்சியாக மட்டும் bjp congress ரெண்டையும் நம்ம வந்து அளந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இந்த பத்து ஆண்டுகளில் இவங்க செஞ்ச கொடுமையை விட இந்த அறுபது ஆண்டுகளில் இவங்க செஞ்ச கொடுமை அதிகம்.
ம்
இன்னும் ஒரு இன்னும் அது இவங்க bjp அடுத்து இப்போ த தமிழ்நாட்டில் அல்லது தென்னிந்தியாவில் நிறைய விஷயங்கள் படித்து கல்வி அறிவோடு முன்னேறி வந்திருக்கிறதுனால நம்ம மக்களால் கொஞ்சம் அதை பற்றி யோசிக்க முடியுது.
ம்
ஆனால் இன்னைக்கு வட இந்தியாவில் அப்படி ஒரு சூழலே கிடையாது.
ம்
இன்றைக்கும் மக்கள் கல்வி அறிவு இல்லாத நிலைமையில இன்றைக்கும் மா மிருகங்களை போல நடத்தப்படுகிற சூழல் தான் இருக்குது.
ம்
அப்போ அதுக்கு அறுபது வருஷமா அதுக்கு மாற்று செய்யாமல் இருந்தது யாரோட தவறு?
ம்.
அப்போ இதெல்லாம் நாங்கள் முன்னிறுத்தி நாங்கள் கேட்குற கேள்வி இதுதான்.
ம்.
ஓகே, பாசிசத்தை ஒழிக்க வேண்டும், இந்தியாவை காப்பாற்ற வேண்டும். பாசிசத்தை ஒழிப்பதற்கு நீங்கள் அடுத்து மாற்று என்ன வைக்கிறீர்கள் அப்படின்னு கேட்கிற போது அவங்க இந்திய கூட்டணி, திமுக கூட்டணி அப்படின்னு சொல்லுகிற போது தான் நாங்கள் என்ன சொன்னோம், இது சரியான மாற்று இல்லை, நீங்கள் மக்களை தவறாக வழிநடத்துகிறீர்கள் அப்படிங்கிற பிரச்சாரத்தை நாங்கள் முன்வைத்தோம்.
ம். ம்.
அதை ஒட்டி நிறைய எங்களுக்குள்ளே விவாதிக்கப்பட்டது. அதில் மூணே மூணு விஷயத்தை மட்டும் நான் சொல்லிடுறேன்.
ம்.
முதல்ல என்ன அப்படின்னு சொன்னால், எங்களுடைய திருச்சபைகள் சார்பாக ஒரு பெரிய கூட்டம் போட்டு போன சட்டமன்ற தேர்தலில் ஒரு பெரிய கூட்டம் போட்டு அதில் வந்து நம்ம திமுக கூட்டணிக்கு ஓட்டளிக்கணும் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்து சர்ச்சில் எல்லா சர்ச்சிலையும் அறிவிப்பு கொடுக்கணும்னு சொல்லி போன தடவை சட்டமன்ற தேர்தலில் சொன்னாங்க.
ம். ம்.
நாங்கள் அதுக்கு எதிர்ப்பு தெரிவித்தோம்.
ம்.
எதிர்ப்பு தெரிவித்து அங்கங்கே நாங்கள் பிரச்சனைகள் பண்ணோம். அதனால் இந்த தடவை என்ன பண்ணிட்டாங்கன்னா, சர்ச்சில் அறிவிக்காமல் பெரிய கூட்டத்தை கூட்டாமல் அங்கங்கே கூட்டங்களை கூட்டி பகுதி பகுதியாக கூட்டி அங்கங்கே மக்கள்கிட்ட பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
ம். பகுதி பகுதியா ம். ம்.
அப்போ அவங்க ரொம்ப தெளிவாக தான் இருக்கிறாங்க. நாங்களும் அதே மாதிரி தெளிவாக இன்னொரு காரியம் என்ன செஞ்சோம்னா, அங்கங்கே பேசுகிற இடங்கள்ல எங்களோட எதிர்ப்புகளை பதிவு பண்ணோம். அதே நேரத்தில் திருச்சபைகளில் சர்ச்சுகளில் வெளிப்படையாக அறிவிக்கக்கூடாது, அப்படி அறிவிச்சீங்கன்னா நாங்கள் வந்து சட்ட நடவடிக்கை எடுப்போம் அப்படிங்கிற விஷயம் வர நாங்கள் பேசுவோம்.
ம். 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 ம்.
அப்போ அதனால தான் திருச்சபை என்ன பண்ணுச்சுன்னா, இன்றைக்கு அந்த வெளியில் அறிவிப்பு கொடுக்காம, சர்ச்சுக்குள்ளேயே அறிவிப்பு கொடுக்காம அன்பியங்கள் அல்லது பக்த சபைகள், இளையோர் இயக்கம், பெண்கள் இயக்கம் அப்படின்னு சொல்லி அவங்க அந்த செய்திகளை கொண்டு போய் சேர்த்தாங்க.
ம். ம். ம்.
இதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் என்ன பண்ணாங்க அப்படின்னு சொன்னால், இதை ஒவ்வொரு வீடு வீடாக பே பேசுவதற்கு ஒரு சில குழுக்களை நியமிச்சிருந்தாங்க.
ம்.
அதையும் நாங்கள் கேள்விக்கு உட்படுத்துறோம்.
ம்.
நாங்கள் அதான் என்ன கேட்குறோம் அப்படின்னு சொன்னால், எப்பா
இல்லை, பொதுவாகவே இது இப்போ ஏற்கனவே ஒரு சில விஷயங்கள் நீங்கள் பேசிட்டீங்க. நம்ம இப்போ என்னன்னா, இந்த தேர்தல் முடிஞ்சிருச்சு.
ம்
உங்களுடைய திட்டங்கள் தமிழ் தேசிய தளத்தில் நீங்கள் வைக்கக்கூடிய விஷயங்கள் வந்து போய் சேர்க்க சேர்ந்தப்பட்ட ஒரே ஒரு விஷயந்தான் வந்து குற்றச்சாட்டு என்னன்னா, உங்களை நீங்கள் ஆதரிக்கிறது வந்து Seeman ை ஆதரிக்கிறீங்க, கரெக்டாக?
ஆமாம்
இப்போ Seeman ஐ ஆதரித்தால் bjp க்கு ஓட்டு போட்ட மாதிரி தான் அர்த்தம் அப்படின்னு சொன்னாங்க, பி டீம் அப்படின்னு சொன்னாங்க.
ம்
இதை எப்படி நீங்கள் உடைச்சிங்க இதை?
ஆ இது வந்து இந்த தேர்தலில் எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு வாய்ப்பாக இருந்தது. என்ன அப்படின்னு சொன்னால், இந்த சின்னம் இல்லாமல் போனது, அது தெரிஞ்சு நடந்ததா தெரியாமல் நடந்ததான்னு தெரியலை.
ம்.
அதுலேயும் ஒரு நல்ல காரியம் ஒன்று நடந்திருக்கு. என்ன அப்படின்னு சொன்னால், naam tamilar சின்னத்தை எதுக்காக முடக்கணும், அதை முடக்குனது யார்?
அப்போ ஆட்சியில் இருக்கிறவர்களால் தான் அதை செய்ய முடியும். ஆட்சியில் இருக்கிறது ஒன்று bjp இருக்குது, இன்னொன்று திமுக இருக்குது.
ம்
மாநில அரசாங்க பொறுத்தமட்டில் திமுக, மைய அரசை பொறுத்தமட்டில் bjp.
ம்
அப்போ இந்த இரண்டும் நாம் தமிழருடைய சின்னத்தை முடக்க வேண்டிய தேவை என்ன வந்தது?
ம்
அப்போ மக்கள் மத்தியில் இந்த விவாதம் வந்து நிறைய வர ஆரம்பிச்சிட்டு. அப்போ இதுக்கு முன்னால் உள்ள தேர்தலில் எப்போவுமே என்ன சொல்லுவாங்கன்னா, நம்ம நாம் தமிழருக்கு ஓட்டு போட்டோம்னா bjp வந்துடும், bjp வந்துடும்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த தேர்தலில் அதை சொல்ல முடியலை அவங்களுக்கு. அதை சொல்லாமல் அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னு சொன்னால், நம்ம ஓட்டை முத நாம் தமிழருக்கு போட்டோம்னா bjp வந்துடும்னு சொன்னவங்க இந்த தடவை என்ன பண்ணாங்கன்னா, நம்ம வே மற்றவங்களுக்கு போட்டோம்னா bjp வந்துடும்னு சொன்னாங்க. ஏன்னா அந்த விவாதத்தை வைக்க முடியாத அளவுக்கு அந்த சின்ன பிரச்சனை வந்து வந்து நின்றுச்சு.
ம்
அதனால் நாம் தமிழர் பிஜேபியுடைய பி டீம் அப்படின்னு சொல்கிற அந்த அந்த கருத்து வந்து முற்றிலும் அடிபட்டு போய் நிற்குது. அது வந்து அவங்களுக்கு பெரிய ஒரு சிக்கலான ஒரு விஷயமா மாறிச்சு. அதனால தான் இந்த தடவை எங்களுடைய வாக்கு வந்து கூடும்னு நாங்கள் சொல்கிறோம்.
ம் கிறித்துவ மக்கள் மத்தியில் இப்போ தமிழ் தேசிய தளத்துக்கான வாக்கு கூடுதுன்னு சொல்கிறீங்களா, கூடி இருக்குன்னு சொல்கிறீங்களா?
ஏன்னா ஆ கூடு கூடு கூடி இருக்குதுன்னு நாங்கள் சொல்கிறோம்.
ம் ம்
அதாவது இவங்க என்ன முன் வச்சாங்கன்னா, இந்திய கூட்டணியா இப்போ பாரதிய ஜனதா கட்சியா அப்படிங்கிற ஒரு இதுதான் முன்னால் வச்சு அவங்க பேசிக்கிட்டு இருந்தாங்க.
ம்
நாங்கள் என்ன சொன்னோம், இந்த ரெண்டுமே சரி கிடையாது, ஒரு மாற்று அரசியல் வரணும்.
ம் ம்
மாற்று அரசியல் வந்து இன்றைக்கு கிறித்தவம் இந்த நாட்டில் பிழைக்க வேண்டும் என்று சொன்னால், இருக்க வேண்டும் என்று சொன்னால், இந்த நாட்டில் பன்மைத்தன்மை பாதுகாக்கப்பட வேண்டும் என்று சொன்னால், இந்த நாட்டிற்கு இந்த ரெண்டு பேரும் செய்கின்ற அரசியல் சரிப்படாது.
ம்
ஏனென்றால் congress உம் சரி அல்லது பாரதிய ஜனதா கட்சியும் சரி, ரெண்டும் சாதியை வைத்து தான் அரசியல் செய்கிறது. சாதி இல்லை என்று சொன்னால் இந்து மதம் இல்லை.
ம்
அப்போ இந்த அடிப்படையில் தான் நாம் என்ன சொல்றோம் அப்படின்னு சொன்னா, இந்த ரெண்டையும் தாண்டி, சாதியையும் மதத்தையும் தாண்டி இந்தியாவினுடைய மக்களாக இருக்கின்ற மொழி வழி தேசிய இனத்தினுடைய மீட்சி மட்டும்தான் மொழி வழியாக மக்களை ஒருங்கிணைப்பு பண்ணுவதற்கும் அவர்கள் ஒன்று சேர்ந்து தங்களுடைய சுய நிர்ணயத்தை இந்த நாட்டிலே செய்வதற்கும் ஒரு மாற்று அரசியலை உருவாக்க முடியும் அப்படிங்கிற விஷயத்த நம்ம திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்கோம்.
ம் சொல்லிட்டு இருக்கீங்க. இப்போ உங்களுக்கு திருச்சபைக்குள்ளார நெருக்கடி வருது இல்லை?
ஆமா.
மற்ற அவங்க வந்து ஒரு சுதந்திரமாக ஒரு கட்சி நிலைப்பாடு எடுத்துகிட்டு இந்த மறைமுகமாக கொண்டு போய் பிரச்சாரம் பண்ணி முடிச்சிட முடியுது.
ம்
உங்களால் அது முடியல, ஆயிரத்தி எட்டு கட்டுப்பாடு வருது. இப்போவே வந்து அங்கேயெல்லாம் கழட்டி வச்சுட்டு தான் நீங்கள் பேசணும், அரசியல் பேசுறதுன்னா அப்படின்னு ஒரு நெருக்கடி கொடுக்குறாங்க. பர பரவாயில்ல கேள்விப்பட்டோம் நாங்கள்.
ம்
அது நீங்கள் சொல்லுவீங்களா என்னன்னு நமக்கு தெரியாது, அது உங்கள் அது உங்கள் நிலைப்பாடு. ஆனால் ஒரு நெருக்கடி வருது உங்களுக்கு, தனிமைப்படுத்துறது, அதுலேருந்து வெளியேற்றுறது, இந்த திருச்சபைக்குள்ளேருந்து இப்படியான சிந்தனை உள்ளவர்களை வெளியேற்றுறது, புரியல? இது தமிழ் தமிழர் தேசிய இனம் அப்படின்னு பேசுனீங்கன்னாவே ஒரு பெரிய அளவில் ஏதாவது ஒன்று சொல்லி வெளியேற்றுறது காலங்காலமாக நடந்துக்கிட்டு இருக்குது.
ம் ஆமாம்.
இது எப்படி எதிர்கொள்வீங்க? நம்ம அதை அதை பற்றி பேசுவோம். அப்போ உங்களுக்கு மக்கள் ஆதரவு இருக்கணும் இல்லை?
அதாவது ஆமாம். இப்போ என்ன அப்படின்னு சொன்னால், அதிகாரத்தில் இருக்கிறவர்கள், ஏற்கனவே அதிகாரத்தில் இருக்கிறவர்கள் அந்த திமுக சார்பாக இருக்கிறார்கள் அப்படிங்கிறத நான் நிறைய இடங்கள்ல பதிவு பண்ணியிருக்கிறேன்.
ம் ம்
ஏன்னா அவங்க வந்து அதை தாண்டி யோசிக்கக்கூடிய அளவு இல்லை.
ம்
ஏன்னா அதுக்கு ஒரு பின்புலத்தில் உட்காந்து ஒரு சிலர் லாபி பண்ணுறதுனால அவங்க அதை தாண்டி யோசிக்கிறது கிடையாது.
ம்
அப்போ நாங்கள் என்னன்னா அதை தாண்டி யோசிக்கிறதுனால எங்களை வந்து கேள்விக்குள் உட்படுத்துகிறாங்க, எங்களை வந்து சிக்கலுக்கு உட்படுத்துகிறாங்க.
ம்
ஆனால் அதே நேரத்தில் நான் எங்கே போனாலும் போகிற இடங்கள்ல எல்லா இடத்துலையும் நாலு பேர் என்னைய வந்து நீங்கள் நல்லா பேசுகிறீங்க, சரியாக சொன்னீங்கன்னு சொல்கிறான்.
ம்
ரெண்டு பேர் நீ என்ன இப்படி பேசுறதுன்னு கேள்வி கேட்குறான்.
ம்
அதனால் நாங்கள் சொல்லுகிற கருத்து விவாதமாக மாறி இருக்கிறது, மக்கள் மத்தியிலே விவாத பொருளாக வந்திருக்கிறது.
ம்
அப்படிங்கும்போது தான் எங்களுக்கு கூட கொஞ்சம் டானிக் குடித்த மாதிரி இருக்குது. நம்ம பேசின கருத்து மக்கள் விவாதிக்கிறாங்க, அந்த அளவுக்கு இன்றைக்கு ஆமாம் விவாதிக்கக்கூடிய பொருளாக வந்திருக்குது.
ம் கிறித்துவ மக்களுக்குள்ள விவாதிக்கிறாங்களா? ம்
அப்படிங்கிறது போது தான் கூட கொஞ்சம் எங்களுக்கு அது வந்து உற்சாகத்தை தருது. ஏன்னா இதுவரை அரசியலை பற்றி யோசிக்காதவர்கள், அரசு பற்றி யோசிக்காதவர்கள் இன்றைக்கு அரசியலை பற்றி யோசிக்கிறார்கள்.
ம்
அல்லும் அதுலேயும் மொழி வழி தேசிய அரசியலை பற்றி மக்கள் பேசுகிறாங்க அப்படின்னு சொன்னால் இந்த ஒரு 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 மாற்றம் வந்து மக்கள்கிட்ட வந்திருக்கிறதை எங்களால் பார்க்க முடியுது.
ம்
அதனால தான் நம்ம தொடர்ந்து ஓடுவோம்னு சொல்லி நாங்கள் ஓடிக்கிட்டு இருக்கோம்.
மக்கள்கிட்ட ஒரு ஆதரவு நிலைப்பாடு இருக்குன்றீங்க, உங்களுக்கு இருக்குன்ற.
இருக்கு இருக்கு இருக்கு.
ம் ம்
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஏன்னா நிறைய பேர் என்ன சிக்கல் அப்படின்னு சொன்னால், எல்லாருக்குமே மனசார நம்ம சொல்கிற விஷயத்தை ஏற்றுக்கொள்கிறாங்க.
ம் ம்
ஆனால் எங்களே மாதிரி வெளியில் வந்து பேசுறதுக்கு அவங்களால முடியலை.
ம் ம்
ஏன்னா எல்லாருக்குமே பயம். என்ன பயம் அப்படின்னு சொன்னால், நம்ம போய் பேசணும்னா நம்மளை வந்து சஸ்பெண்ட் பண்ணுவாங்க, நம்மளை வந்து டிஸ்மிஸ் பண்ணுவாங்க, நம்மளை தண்ணி இல்லாத காட்டுக்கு தூக்கி போடுவாங்க, நம்மளை வந்து தண்டனை கொடுப்பாங்க, இப்படிங்கிற பயம் எல்லாருக்குமே இருக்குது.
ம் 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 அதாவது பாதிரிமார்களுக்கு சொல்கிறீங்க.
ஆமாம், பாதிரியார்களுக்கு நிறைய பேர் எனக்கு வந்து ஆதரவு தெரிவிக்கிறாங்க.
ம்
நிறைய சகோதரிகள், ஆமாம், நிறைய சகோதரிகள், நிறைய சகோதரர்கள், ஆமாம், எல்லாருமே சொல்கிறாங்க.
ஆனால் வெளிப்படையாக பேச முடியாது, கன்னியாஸ்திரிகள் எல்லாருமே. ஆ
பொதுநிலையினர் முதற்கொண்டு எல்லாருமே பேசுகிறாங்க.
ம்
ஆனால் அவர்களுக்கு வெளிப்படையாக வந்து சொல்றதுக்கு அவங்களுக்கு முடியலை.
அதாவது இடமாற்றம், அரசு ஊழியர்கள் பழிவாங்கப்படுற மாதிரி இங்கேயும் அதெல்லாம் நடக்கும், இடமாற்றம் நடக்கும், வெளியேற்றப்படுறது நடக்கும், இப்படி நிறைய நெருக்கடிகள் வரும் அப்படின்றதுக்காக தயங்கிக்கிட்டு உங்கள் பின்னாடி நிற்கிறாங்க மறைமுகமான்னு சொல்கிறீங்க.
ஏன்? ஆ ஆமாம் ஆமாம்.
சரி, இது வெளிப்படை ஆதரவாக கொண்டு வந்து ஒரு மக் வெகுஜன மக்கள், கிறித்துவ மக்கள் மத்தியிலே வெகுஜன அரசியலாக அது மாறணும், வெளிப்படையாக மாறணும். எப்படி அவர்கள் வெளிப்படையாக இல்லாமல் கூட ஒரு தகவல் சொன்னாங்கன்னா எல்லாத்தையுமே மறைமுகமாக எடுத்துகிட்டு போயிட்டு இந்தியா கூட்டணி ஏதோ ஒரு கூட்டணி ஆக அந்த திமுக ஆதரவு நிலைப்பாட்டில் இருக்கிற மாதிரி தமிழ் தேசிய தளத்துக்கு என்னதான் இருந்தாலும் நம்ம தமிழர்கள் அப்புறம் தான் கிறிஸ்தவர்கள் அப்படின்ற ஒரு தேசிய இன அரசியல் எந்த காலகட்டத்துக்குள்ள உங்களால் வெகுஜன மக்கள்கிட்ட கொண்டு போக முடியும்னு நினைக்கிறீங்க? கிறிஸ்துவ மக்கள்கிட்ட.
அதான் இந்த வர்ற சட்டமன்ற தேர்தலை நாங்கள் கொஞ்சம் முன்வைத்து கொஞ்சம் வேலை செய்யலாம்னு இருக்கிறோம்.
ம்
ஏன் அப்படின்னு சொன்னால், இப்போது அந்த bjp பி டீம் அப்படிங்கிறது எங்களுக்கு உடஞ்சது பெரிய ஒரு இதாக இருக்குது.
சின்னத்தை முடக்கினாங்க, முடத்த முடக்கி இன்னொரு கட்சி கொடுத்தாங்க.
ஆமாம் ஆமாம்
அந்த கட்சி சரியாக நாற்பதுல நிற்க முடியலன்னு இவங்க திரும்ப சுயேட்சையாக சொல்லி எல்லாருக்கும் கொடுத்தாங்க. அதிலே தெரிஞ்சது நிறைய பழிவாங்க நடவடிக்கை அப்படின்னு.
ஆமாம். அதனால அது வந்து எங்களுக்கு வந்து ஒரு பெரிய முன்னேற்றமான ஒரு விஷயம்.
ம்
ரெண்டாவது, இந்த தேர்தலில் அவங்க சொன்ன விஷயங்களுக்கு எல்லாத்துக்குமே நாங்கள் மறுப்பு தெரிவிச்சிருக்கோம், மாற்றம் கொடுத்துருக்கோம்.
ம் ம்
அதனால் அடுத்து வர்ற சட்டமன்ற தேர்தலில் குறிப்பாக கிறிஸ்தவர்கள் வாழ்கின்ற அதிகமாக வாழ்கின்ற பகுதிகளில் நாங்கள் வந்து இந்த தெருமுனை பிரச்சாரம் மாதிரி நடத்தலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயங்களை, ஏன்னா அவங்க வைக்கிற எல்லா கேள்விக்கும் மக்களுக்கு ப பதில் சொல்லணும்.
ம் ம் ம்
பதில் சொல்லி அவங்களுக்கு தெருமுனை பிரச்சாரம் மாதிரி அவங்களுக்கு வச்சு அவங்கள்ட்ட செய்திகளை கொண்டு போய் சேர்க்கணும். அதுக்கப்புறம் சோசியல் மீடியா இது மூலமாக கொண்டு போய் சேர்க்கலாம் அப்படிங்கிறதும் எங்களுடைய முனைப்பாக இருக்குது. இதில் வந்து ஓரளவு நாங்கள் அதிகமான அளவு வாக்கு அதிகமான அளவு ஒரு ஒரு எம்எல்ஏ தொகுதியில் வென்று வர்ற அளவுக்கு நம்ம மாறிட்டோம் அப்படின்னு சொன்னால் அடுத்த தேர்தலில் எல்லாரும் தெருவுக்கு இறங்கி வேலை செய்ய ஆரம்பிச்சிருவாங்க.
ம் ம் ம்
ஏன்னா பூனைக்கு மணி கட்டுது யாருங்கிறதான் பிரச்சனை. இந்த வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் naam tamilar பத்து ஐம்பது தொகுதிகளை எடுத்துட்டாங்க அப்படின்னு சொன்னால் அடுத்த தேர்தலில் அவங்க மற்ற மற்ற கிறிஸ்தவர்கள் எல்லாரும் இஸ்லாமிய ஈவன் இஸ்லாமியர் முதற்கொண்டு இறங்கி வேலை செய்ய ஆரம்பிச்சிருவாங்க.
ம் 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 ஒரு தடை உடஞ்சிரும்.
ஏன்னா எங்கள் ஆட்களுக்கு என்ன ஒரு தடை உடஞ்சிரும்.
ம்
ஆமாம், எங்கள் ஆட்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொன்னால் யார் கை ஓங்குதோ அந்த பக்கம் சாயறதான்.
ம்
இதுதான் அவங்களுடைய பெரும்பான்மையான மக்களுடைய எண்ணமாக இருக்குது.
அது ஒரு சேஃப்டி, அதாவது பாதுகாப்பு, தமக்கு எதுவும் வந்துடக்கூடாது அதிகார வட்டத்துல இருந்து அப்படின்ற ஒரு ம்
ஆமாம் ஆமாம், அதனால தான் அவங்க இந்த திமுக பின்னாலேயே போய்கிட்டு இருக்கிறது, வேற ஒன்றும் கிடையாது.
ம்
அப்போ இந்த கை ஓங்குகிறது, இவங்க வருவாங்க அப்படி ஒரு நம்பிக்கை வந்துச்சு அப்படின்னு சொன்னால் கட்டாயம் இந்த பக்கம் மாறுவாங்க.
ம் ம்
ஏன்னா எங்கள் கிறிஸ்தவர்கள் மத்தியில் பல இடங்களில் கூட்டம் நடக்கும்போது நிறைய பேர் கேட்டிருக்காங்க, ஏன் நான் நாம் தமிழருக்கு போடக்கூடாது, வாக்கு செலுத்தக்கூடாதுன்னு கேட்குறப்போ அப்போ இவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க, போனவங்க பேச போனவங்க என்ன சொல்லியிருக்காங்க, அது இன்னும் வளரலாம், வளர்ந்து வந்துட்டா நம்ம அதை வந்து யோசிக்கலாம், அது வரை நம்ம
ம் ம் இல்லை, அது எப்படி ஆதரவு கொடுத்தா தானே வளரும். விலகி இருந்து வளர்ந்த பிற்பாடு பார்த்துக்கணும்னு வளர்க்குறது யார் அப்படின்ற கேள்வி இருக்குல்ல.
அந்த கேள்வியை கேட்டால் பதில் சொல்ல மாட்டாங்க.
ம்
ஏன்னா அவங்க பதில் சொன்னாங்கன்னா அவங்களுக்கு சிக்கல், அவங்களுக்கு சொல்லப்பட்டதை அவங்க சொல்லி முடிச்சுட்டு போயிடுவாங்க.
ம் ம் ம்
இது நிறைய இடங்கள்ல இந்த கேள்விகள் கேட்கப்பட்டு அவங்களால பதில் சொல்ல முடியாமல் அடுத்த இதுக்கு ஷிஃப்ட் பண்ணி போன நிகழ்ச்சிகள்லாம் நிறைய நடந்திருக்கு.
ம்
அதனால தான் நம்ம சொல்கிறோம் இந்த மாற்றம் இருக்குது. வர்ற தேர்தலில் நம்ம இது மாதிரி ஒரு சில ஸ்ட்ராட்டஜியை ஒர்க் ஒர்க் அவுட் பண்ணி ஒரு ஐம்பது தொகுதிகளை கைப்பற்றுறோம் அப்படின்னு சொன்னால் கட்டாயமாக அடுத்த தேர்தலில் நம்ம மாற்ற இந்திய தமிழ்நாட்டினுடைய தலையெழுத்தை மாற்றக்கூடிய அளவுக்கு அது மாறும்.
ம்
இப்போ தமிழ்நாட்டினுடைய தலையெழுத்து மாறணும் அப்படின்னு சொன்னால் இந்த பன்னெண்டு விழுக்காடு ஓட்டு கையில் தான் இருக்குது, சிறுபான்மையினர்னு சொல்லப்படுகிறவங்களோட கையில் தான் இருக்குது. இவங்களை நம்ம சரி பண்ணோம் அப்படின்னு சொன்னால் தானாகவே தமிழ்நாட்டினுடைய அரசியல் வந்து மாறும். அதுக்கு தான் நம்ம இப்போ வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்.
இல்லை, அதுக்கு தான் வேலை செய்யறேன்னு நீங்கள் சொல்கிறீங்க. ஆனால் அதுக்காக தான் உங்களை வெளியேற்றணும்னு இன்னொரு பக்கம் வேலை செய்கிறாங்கல்ல.
ஆமாம், கட்டாயம் கட்டாயம் கட்டாயம்.
அதை எப்படி எதிர்கொள்றது? இப்போ ஒரு அங்கே போட்டுட்டு ஃபாதராக அந்த திருச்சபைக்குள்ளார அந்த மக்கள்கிட்ட நீங்கள் பிரசங்கம் பண்ணிட்டு இருந்த இருக்கிற வரைக்கும் உங்களை கே கேட்டுட்டு இருப்பாங்க. உங்களுடைய கேள்விகளை நீங்கள் சொல்கிறதை கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. வெளியேற்றப்பட்டால், பழிவாங்கப்பட்டால், தூக்கி வெளியில் அப்படி வச்சுட்டா என்ன பண்ணுறதுன்னு ஒரு கேள்வி இருக்குது. இதை எதிர்கொள்வதற்கான திட்டம் என்ன இருக்குது?
இல்லை, நாங்கள் அதுதான் நாங்கள் சொல்லுவோம். என்னைய வந்து குறிப்பாக நான் எடுத்துக்கிறேன், என்னைய வந்து வெளியில் அனுப்புறதுக்கான மூலாந்தரம் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. அவங்க ஏற்கனவே ரெண்டு மூணு தடவை என்னைய கூப்பிட்டு எச்சரிப்பு கொடுத்துருக்காங்க, அங்கி போட்டு பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. நான் இப்போ அங்கி போட்டு பேசுறதில்ல. அது மாதிரி பெரிய கூட்டங்களில் நான் போய் பேச போகிறது கிடையாது. நம்ம வந்து நம்மளோடு இருக்கிற இயக்க தோழர்கள், நம்ம நண்பர்கள், இவங்க வழியாக தான் எல்லா காரியத்தையும் நம்ம வந்து செய்ய போவோம். நம்ம போய் எடுத்து செய்யணுங்கிற கட்டாயம் கிடையாது. அதுக்கான நபர்கள் இருக்கிறாங்க, அவங்க செய்வாங்க. அவங்களோட சேர்ந்து நம்ம அவங்கள இயக்கிக்கிட்டு போகலாம். ஆனால் அதே நேரத்தில் அவங்க பக் அவங்களுடைய பக்கத்துலேயும் நம்ம சொல்கிற கருத்து சரியான கருத்துங்கிற மனசுக்கு அவங்களுக்கு இருக்குது. அதனால அவங்களும் யோசிக்கிறாங்க, நான் சொல்கிற விஷயம் மைப்பா சொல்கிறது சரிதான் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா நான் எப்போவுமே அவங்ககிட்ட சொல்கிறது, நீங்கள் வந்து சோசியலிசம் பேசுகிற நேரத்தில் நாங்கள் ஃபெமினிசம் பேசணும், நீங்கள் ஃபெமினிசம் பேசுகிற நேரத்தில் நாங்கள் தலித்து தலித்தியம் பேசணும், நீங்கள் தலித்தியம் பேசுகிற நேரத்தில் நாங்கள் தமிழ் தேசியம் பேசணும், நீங்கள் தமிழ் தேசியம் பேசுகிற நேரத்தில் நாங்கள் தமிழர் தேசியம் பேசணும், நீங்கள் தமிழர் தேசியம் பேசுகிற நேரத்தில் நாங்கள் உயிர்மை நேயம் பேசிக்கிட்டு இருக்கிறோம். அப்போ எப்போவுமே நம்ம அவங்களோட ஒரு படி அகட்டாக நின்று வேற யோசிக்கிறோம். ஏன்னா அவங்கள விட அடுத்து அடுத்துன்னு யோசிக்கிறோம். இவங்க வர்ற தேர்தலை பற்றி தான் யோசிக்கிறாங்க, நம்ம வர்ற தலைமுறையை பற்றி யோசிக்கிறோம், இந்தியாவினுடைய எதிர்காலத்தை பற்றி யோசிக்கிறோம். அதனால நம்ம சொல்ற விஷயம் சரியாக தான் இருக்கும் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். எங்க ஆயர்கள்லேருந்து மேலேருந்து கீழே வர எல்லாருக்கும் தெரியும். ஆனாலும் அவர்கள் ஒரு நெருக்கடியில உட்கார்ந்து இருக்கிறாங்க. அதனால என்னை அவ்வளோ ஈஸியாக கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ள அவங்களால முடியாது முடியாது, அது எனக்கு தெரியும். ஆனாலும் என்னை வச்சுக்கிட்டு அவங்களால தாங்கவும் முடியாது. அதனால அடுத்த ஷிஃப்ட்டுக்கு வந்து அதுக்கான வேலைகள் நடக்குது, அது கட்டாயம் நடக்கும், அது அதுக்கான வழிகள் இருக்குது. அப்படி ஒரு சூழல் வரும்போது நம்ம அடுத்த கட்டம் என்ன செய்யலாம்னு யோசிச்சுக்கலாம். அப்படி எனக்கு அப்படி ஒரு நம்பிக்கை இருக்குது. ஏன்னா திருச்சபை எப்பொழுதுமே அநீதிக்கு துணை போகாது.
எப்பொழுது நீதி உண்மைங்கிற கண்டுபிடிச்சதோ அப்போ வந்து தானாகவே அது அந்த பக்கம் வந்துடும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது.
ம்.
அதனால் அது கட்டாயமாக திருச்சபை சிந்திச்சு நம்ம வழிக்கு வரும்.
சரி, அதுக்கு ஆதரவாக கிறித்துவ மக்கள்கிட்டே உங்களுக்கான ஆதரவு, பெரும் ஆதரவுன்னு இருக்குதுல்ல, ஒரு ஆதரவு என்ஆர்ஐ இது செய்வது தவறு அப்படின்னு பேசுவது வெளிப்படையாக சொல்லி ஆதரவு திரட்டி உங்களுக்காக நிற்பதற்கான ஒரு சூழல் இருக்குதுன்னு நினைக்கிறீங்களா தமிழர் தேசிய கிறித்துவ இயக்கத்துக்கு?
தமிழர் தேசிய கிறிஸ்தவர் இயக்கம் இப்போதைக்கு இருக்கிற சூழலில் வந்து அப்படி ஒரு பெரிய அளவுக்கு அது தளம் ப பதிக்கலை. ஆனாலும் நான் ஏற்கனவே படிக்கிற காலத்திலிருந்தே இது போன்ற சமூக சீர்திருத்த விஷயங்கள், இது மாதிரி விஷயங்கள்ல நான் மக்கள் மத்தியில் வேலை செஞ்சுருக்கிறேன்.
ம். ம்.
குறி குறிப்பாக கூடங்குளம் அணு நிலையத்து பிரச்சனைகள்ல இன்னும் வழக்கை வாங்கிட்டு உட்கார்ந்துக்கிட்டு இருக்கிறேன்.
ஆமாம், நிறைய விஷயங்கள்ல இருந்துருச்சுங்க. ம்.
ஆனால் நிறைய விஷயங்கள்ல மைப்பாங்கிற நபர் வந்து அறியப்பட்ட நபர், அவங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும்.
ம். அதாவது அதாவது பாதிக்கப்பட்ட மக்கள் மக்களுக்காக எப்பவும் நீங்கள் நிற்பீங்க, நிற்கிறீங்க அப்படின்றதுல உறுதியாக தெரியும் எல்லாருக்கும்.
அதனால நிற்பேன், எல்லாருக்கும் தெரியும், எல்லாருக்கும் தெரியும்.
ஆமாம். ம்.
அதனால எனக்காக குரல் கொடுக்கிறது வந்து என்னுடைய எதிர்த்தளத்துலேருந்து கூட குரல் கொடுப்பாங்க.
ம்.
ஏன்னா நம்ம எல்லா விஷயத்துலையும் நம்ம நிற்கிறோம், ஒரு விஷயத்துல நிற்கல, எல்லா விஷயத்துலையும் நம்ம நிற்கிறோம்.
ம். ம். ம்.
அதனால கட்டாயம் குரல் கொடுப்பாங்க.
ம்.
ஆனாலும் நான் ஏற்கனவே முதல் சொன்ன மாதிரி அவங்களுக்கு கை எந்த பக்கம் ஓங்குதோ அந்த பக்கம் தான் போவாங்க.
ம்.
அதான் சைலண்ட் சைலண்டாக நமக்கு மறைமுகமாக நமக்கு உதவி செய்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனாலும் அவர்களுக்கு ஒரு நம்பிக்கை கொடுத்து அடுத்த கட்டம் நகர்த்துவதற்கான காரணிகளை நம்ம ஒழுங்குபடுத்தி விட்டோம் அப்படின்னு சொன்னால் அவர்களெல்லாம் அடுத்த கட்டம் வந்துடுவாங்க.
ம். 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 ம்.
அதுக்கு தான் நாங்கள் இப்போ முயற்சிகளை செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
ம். ம்.
ஒரு நம்பிக்கையோடு தான் நான் பயணிக்கிறோம்.
நம்பிக்கையோடு தான் பயணிக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம்.
பார்ப்போம், அந்த நம்பிக்கை மக்களுடைய ஆதரவு நம்பிக்கையை வலுப்படுத்தும் அப்படின்றது தான் யதார்த்த அரசியல். மீண்டும் ஒரு களத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம் ஃபாதர்.
நன்றி நன்றி நன்றி.